தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை திருவசனம் முப்பத்து மூன்று. விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, நீங்க இல்லாம வாழ தெரியாதையா.
நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள் என்று கூறிய எங்கள் அன்பின் ஆண்டவரே, நானே உங்களுக்கு நாவன்மையும் ஞானத்தையும் கொடுப்பேன் என்று கூறிய எங்கள் அன்பு தகப்பனே, நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது என்று கூறிய இயேசு ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கு மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழித்திருந்து மன்றாடுங்கள் என்று கூறியவரே, இதோ நாங்கள் விழித்திருந்து பசித்திருந்து தனித்திருந்து ஜெபிக்க இந்த அருமையான நேரத்தை முன்குறித்து வைத்த தகப்பனே உமக்கு நன்றி. எம்மை கண்மணி போல் நிறுத்தி எம்மை கனப்படுத்தி எம்மை ரட்சிக்க வந்தவரே உமக்கு நன்றி. ஜீவிய நாளெல்லாம் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை என்பதனை இந்த நாளில பல்வேறு அனுபவங்கள் வாயிலாக நீர் கொடுத்ததை எண்ணி உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உடைந்து போன உரு குலைந்த இதோ எங்களது உள்ளத்தையும் எங்களது மனங்களையும் எங்களது இல்லங்களையும் நீ சமப்படுத்தி வருகிறீரே தகப்பனே. அப்பா உமக்கு நன்றி இறைவா, நன்றி. மரண பள்ளத்தாக்கில் நடந்த நேரத்திலும் ஆண்டவரே நீர் பாதுகாத்து எம்மை துணையாய் வந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் செய்த எத்தனை நன்மைகளையும் சொல்ல முடியாது. நீர் செய்ய இருக்கின்ற நன்மைகளும் ஏராளம் ஏராளம். உமக்கு நன்றி அப்பா. உமது கிருபையை நாங்கள் சொல்ல எங்கள் ஆயுள் நாட்கள் போதாது தகப்பனே. உமது அன்பை சொல்ல எங்களுக்கு இந்த நாளோ இந்த நேரமோ பத்தாது. அந்த அளவுக்கு நீர் எம்மை ஆசீர்வதித்திருக்கிறீர். உமது உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த நாள் வரை நீர் கிருபையால் எம்மை ரட்சித்திருக்கிறீர் தகப்பனே. நல்லவரே, வல்லவரே, உண்மையானவரே, சர்வ வல்லவரே, எங்களோடு இருப்பவரே, எங்களோடு வாசம் செய்பவரே, எங்களுக்கு துணையாளராய் வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, சகல நாட்களை விட இந்த நாளிலும் தகப்பனே உடைந்த எங்களது உள்ளத்தை எல்லாம் உயிரோட்டம் பெற நீர் ஆசீர்வதித்தீர். அலைபாய்ந்த எங்கள் நெஞ்சத்தை எல்லாம் தேடும் தஞ்சமாக உமது புகலிடமாக்கி கொண்டீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இறைவா, மாறாத பாசம் வைத்தீர். இது இந்த நாளிலே தகப்பனே யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று தனிமையில் தவித்த போது, கடன் பிரச்சனையில் உழன்ற போது, உடலுள்ள சுகமின்றி நாங்கள் மிகவும் அல்லலுற்ற போது அனைத்திற்கும் எல்லாமுமாயிருந்து எம்மை தாங்கினீரே, வழி நடத்தினீரே, உயிருள்ளவராயிருந்தீரே, எம் ஒவ்வொருவரையும் மீட்டீரே. உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி ஆண்டவரே. பரிசுத்த பரம்பொருளே, பரலோக தந்தையே உமக்கு நன்றி. அதிசயங்கள் செய்து சுகத்தை தந்தவரே உமக்கு நன்றி. எங்கும் நிறைந்து இருப்பவரே, எல்லாமுமாய் எம்மில் வாழ்பவரே உமக்கு நன்றி. உயிரின் ஊற்றானவரே, உண்மையின் வடிவானவரே உமக்கு நன்றி. உறவாடுகின்ற அமுதமாயிருப்பவரே உமக்கு நன்றி. கல்வாரி சிகரமே, கரைபடாத உள்ளமே உமக்கு நன்றி. நலன் தரும் தேவனே உமக்கு நன்றி. எம்மோடு கூட இருந்தவரே, யெகோவா ஷம்மாவாய் இருந்தவரே உமக்கு நன்றி. இமை போல எம்மை காப்பவரே உமக்கு நன்றி.
நன்றி என்று கூறி இதோ இந்த இரவை உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நிலையில்லாத இந்த உலகிலே நித்திரமாய் நிரந்தரமாய் இருப்பவர் நீர் மட்டுமே என்று நம்பி அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் மரம் செடி கொடிகள் தாவரங்கள் என அனைத்தையும் நீர் படைத்த அனைத்து படைப்புயிர்களையும் இந்த இரவு நேரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். உம்மிடத்தில் அர்ப்பணித்த நாங்கள் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. உம்மிடமிருந்து ஆசி மேல் ஆசியை நிறைவாக பெற்றுக்கொள்கிறோம். எனவே அனைத்தையும் இடத்தில் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. ஏற்று ஆசிர்வதித்து சிறப்பாக பத்தாம் வகுப்பு தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற மாணவ கன்னிகளை சிறப்பான விதத்திலே ஆசிர்வதித்து வழிநடத்தியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மிடம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.